ரவிச்சந்திரன் அஸ்வின் தனது ஓய்வை கூலாக கழிக்கப் போகும் சொகுசு பங்களா விலையை கேட்டா ஆடி போவீங்க. சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வை அறிவித்த இந்திய கிரிக்கெட் அணியின் ஆல்ரவுண்டர் ரவிச்சந்திரன் அஸ்வின் சென்னை வந்து சேர்ந்து விட்டார். அஸ்வின் திடீரென்று தனது ரிட்டையர்மெண்ட்டை அறிவித்தாலும் அறிவித்தார். இன்டர்நெட் முழுக்க அவரை பற்றிய செய்திகளாகவே பரவி வருகின்றன. ஓய்வு அறிவிப்பு, கிரிக்கெட்டில் அவர் படைத்த சாதனைகள் இவையெல்லாம் கடந்து சென்னையில் ரவிச்சந்திரன் அஸ்வின் என்ன செய்ய போகிறார், எங்கு தங்க போகிறார் என்ற தேடல்கள் தான் ரசிகர்களிடையே அதிக ஆர்வமாக உள்ளது. எனவே சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள ரவிச்சந்திரன் அஸ்வினின் சொகுசு பங்களாவில் எந்தெந்த மாதிரியான வசதிகள் எல்லாம் இருக்கிறது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். ரவிச்சந்திரன் அஸ்வினும் அவரது மனைவி பிரீத்தியும் இயற்கை காதலர்கள். கேட்டை திறந்து வீட்டிற்குள் நுழையும் அனைவரையும் பரந்து விரிந்த பசுமையான புல்வெளி வரவேற்க காத்திருக்கின்றது. இதை பார்ப்பதற்கு அஸ்வின் பந்து வீசும் கிரிக்கெட் மைதானம் போலத்தான் காட்சியளிக்கின்றது. வீட்டிற்குள் திரும்பிய திசையெல்லாம் ராயல் லுக் மிளிர்கின்றது. ஆம், திரும்பிய பக்கமெல்லாம் பழங்கால பொருட்களை கொண்டு வீட்டை அலங்கரித்திருக்கின்றனர். குறிப்பாக லிவிங் ரூம் ஏரியா மிகவும் நேர்த்தியாகவும் நுட்பமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மரத்தால் செய்யப்பட்ட அலமாரிகள் முழுவதும் அஸ்வினின் கிரிக்கெட் பயணத்தின் வெற்றிகளை பறைசாற்றக்கூடிய வகையில் கப்ஸ் அண்ட் மெடல்கள் மிளிர்கின்றன. இந்த சொகுசு பங்களாவில் அஸ்வினின் மனைவி பிரீத்திக்கு அழகான அலுவலக அறை ஒன்று உள்ளது. ஒயிட் மற்றும் லைட் எல்லோ கலர் தீம் சுவர்கள் மற்றும் அழகான மரச்சாமான்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு ஹைடெக்கான ஹோம் ஜிம் ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. எக்ஸசைஸ் செய்ய ஊக்கமளிக்கும் வகையிலான போட்டோக்களுடன் பளீச் ஒயிட் தீமில் பிரகாசமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. தனது மகள்களின் பெட்ரூமிலும் ஒயிட் தீமை தான் ஃபாலோ செய்திருக்கின்றார்கள். அற்புதமான பளிங்கு தரையுடன் வெள்ளை நிற சுவர்கள் அழகாக ஜொலிக்கின்றன. ரவிச்சந்திரன் அஸ்வின் தனது ஓய்வை குடும்பத்துடன் கொண்டாடப் போகும் இந்த வீட்டின் மதிப்பு வெறும் ஒன்பது கோடி ரூபாய் மட்டும்தான்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.